Welcome to Kala's Curry World. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாம் வந்து சிக்கன் வச்சு நல்ல ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். அதாவது எண்ணெயில் பொரிச்சு எடுக்காமல் நம்ம வந்து ஒரு chicken fry பண்ண போகிறோம். ஜூஸியான ஒரு chicken fry. அதை எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம் வாங்க. அதுக்காக நான் வந்து ஒரு முக்கால் கிலோ சிக்கன் நீட்டாக வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இதுக்கான இன்க்ரீடியன்ஸோட அளவு தான் நான் எல்லாமே சொல்கிறது. இப்போ இதில் வந்து நாம் ஒரு table spoon Kashmiri chilli powder சேர்க்குறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் நிறைய சேர்த்துக்கோங்க. ஏன்னா வந்து காஷ்மீரி சில்லி பவுடரால் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்தேன். நீங்கள் காரம் உள்ள மிளகாய் தூள்னா பார்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துருக்குறேன். அப்புறம் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் லெமன் ஜூஸ், எலுமிச்சை சாறு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். தேவையான அளவு உப்பு எல்லாத்தையுமா சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அந்த உப்பு அந்த மிளகாய்த்தூள் எல்லாமே நம்ம சிக்கன் பீசஸில் நல்லா பிடிச்சி நல்லா இருக்கணும். அதுக்காக நல்லா நீட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இதை வந்து ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட் பண்ணதுக்காக வச்சுருக்கணும். இல்லை உங்களுக்கு தீ ரொம்ப டைம் இல்லைன்னா நீங்கள் வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வச்சுருந்தா கூட போதும். ஓகே, ஒரு பதினஞ்சு நிமிஷமாவது கட்டாயம் வைங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இருக்கட்டும், அதை மூடி வச்சிடலாம். இப்போ அதுக்காக கொஞ்சம் மசாலா ரெடி பண்ணணும். ஒரு மிக்சி ஜார் எடுத்துருக்கிறேன். இப்போ இதில் வந்து நாம் ஒரு பீஸ் பட்டை, ஒரு மூணு ஏலக்காய், ஒரு நாலு கிராம்பு இவ்வளவும் போட்டிருக்கிறேன். இப்போ ரெண்டு டீஸ்பூன் சோம்பு சேர்க்குறேன். அப்புறம் வந்து தனியாக வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோ. ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து பெப்பர் சேர்க்குறேன். உங்களுக்கு வந்து காரம் ஜாஸ்தி தேவையில்லைன்னா ஒரு டீஸ்பூன் சேர்த்தா கூட போதும். சின்ன குழந்தைகள்லாம் சாப்பிட்றா இருந்தால் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ நாலு காஞ்ச மிளகா சேர்க்குறேன். இது எல்லாத்தையுமா நல்லா பொடி பண்ணிடலாம். பாருங்கள், ரொம்ப பாலிஷாக பொடி பண்ண முடியாது, தனியாலாம் நம்ம போட்டிருக்கனால அதை எவ்வளோ தூரம் பொடி பண்ண முடியுமோ பொடி பண்ணி வச்சுருக்கோம். அதுக்காக ஒரு பேன் வந்து சூடு பண்ண வச்சுருக்கிறேன். இதில் வந்து தேங்காய் எண்ணெய் வச்சு தான் இது பண்ண போகிறோம். தேங்காய் எண்ணெய் வச்சு பண்ணும்போது தான் தனியான ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம நிறைய எண்ணெய் விட்டு அதை ஃப்ரை பண்ணலை.
இப்படி பண்ணும்போது ஃப்ரை பண்ணுறதை விட உங்களுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். உடம்புக்கும் ரொம்ப நல்லது, ஜாஸ்தி எண்ணெயும் ஆகாது. இப்போ வந்து எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டும். இப்போ இதில் வந்து நாம் கொஞ்சமாக சீரகம் சேர்த்துடலாம். எண்ணெய் வந்து சூடாகிடுச்சு. ஒரு அரை டீஸ்பூன் சீரகம். சீரகம் வந்து பொரியட்டும், தீஞ்சு போகாமல் பார்த்துக்கோங்க. இது கூட வந்து ரெண்டு பெரிய வெங்காயம் நான் வந்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்க்குறேன். அதையும் சேர்த்து நல்லா கிளறிப்போம். நல்லா கிளறிக்கோங்க. ரொம்ப செவக்க வதக்கணும்லாம் கிடையாது. இதில் வந்து ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கலாம். இந்த மாதிரி வெங்காயத்தை கிளறி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக கறிவேப்பிலை சேர்க்குறேன். பாருங்கள், வெங்காயம் வந்து ஒரு பாதி அளவுக்கு தான் வதங்கிடுக்கு. இப்போ வந்து நாம் இதில் மேரினேட் பண்ணி வச்சுக்கக்கூடிய சிக்கனை சேர்த்துடலாம். அரை மணி நேரம் ஆயிடுச்சு. அதை வந்து இந்த வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா கிளறிப்போம். இதில் நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கலை, எண்ணெயில் ஃப்ரை பண்ணவும் இல்லை. ஆனால் டேஸ்ட்டு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லாத்தையுமா மிக்ஸ் பண்ணிடலாம். ஃப்ளேம் வந்து மீடியத்துக்கும் லோக்கு இடையில வச்சுக்கோங்க. ஃப்ளேம் வந்து நெ நல்லா கூட்டி வச்சிடாதீங்க. ஏன்னா நம்ம இதில் தண்ணியெல்லாம் சேர்க்கலை. மூடி வைப்போம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்து பார்க்கலாம். பாருங்கள், அதுலேருந்து தண்ணி ஊறி வரும். அந்த வெங்காயம் அந்த சிக்கன்ல எல்லாம் இருந்து தண்ணி ஊறி வரும். அதுலேயே நம்ம சிக்கன் நல்லா வெந்துடும். இப்போ நல்லா கிளறி விட்டுப்போம். இதில் வந்து நம்ம பொடி பண்ணி வச்சுக்கக்கூடிய அந்த மசாலாவை சேர்த்துடலாம். அதையும் சேர்த்துட்டு நல்லா கிளறிப்போம்.
எல்லாமே சேர்க்கும்போது நல்ல ஒரு வாசமாகவும் இருக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நாம் வந்து இந்த பெப்பர் பவுடர், இந்த மிளகாய் தூள், இந்த மாதிரி இந்த காஞ்ச மிளகாய் கொஞ்சம் சேர்த்துருக்குறோம். அப்புறம் வந்து இனி பச்சை மிளகா வந்து லாஸ்ட்டில் சேர்ப்போம். அதனால் நீங்கள் வந்து இந்த பெப்பர் உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும், குழந்தைகளுக்கெல்லாம் கொடுக்கணுன்னா பெப்பரோட அளவை நான் நேரமே சொன்னது மாதிரி நீங்கள் வந்து கம்மி பண்ணிக்கோங்க. சிக்கனுக்கெல்லாம் கொஞ்சம் காரம் இருந்தால் நல்லாயிருக்கும். திருப்பி மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் திருப்பியும் திறந்து பார்க்கலாம். இந்த டைமில் எல்லாமே ஃப்ளேம் கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், அதில் தண்ணி ஊறி வந்திருக்கு பார்த்தீங்களா? நல்ல கலர். இப்போ வாசம் வந்து அப்படி இருக்குது, வாசம் நல்லா இருக்குது. தேங்காய் எண்ணெயில் வேறு நம்ம பண்ணுறோம், அதனால் ரொம்ப நல்லாயிருக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துடலாம். பச்சை மிளகு ஒரு மூணு பச்சை மிளகா வந்து நான் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதையும் சேர்த்துட்றேன். சேர்த்து எல்லாத்தையுமா நம்ம கிளறி விட்டுடலாம். ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த மாதிரி நம்ம ஃப்ரை பண்ணும்போது. ஆயிலெல்லாம் நிறைய சேர்க்கணுன்னு தேவையில்லை. கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். இது வந்து எல்லாத்துக்கூடயும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். ரைஸ் கூட, அதே மாதிரி ஆப்பம், சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்கூடயும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கன் வந்து வெந்துடுச்சு. கொஞ்சம் சால்ட்டு கம்மியாக இருந்து நான் சால்ட்டு சேர்த்துருக்குறேன். இப்போ வந்து ஃப்ளேமை வேணால் கொஞ்சம் கூட்டி வச்சு நல்லா ட்ரை ஆக்கி எடுத்துடலாம். சிக்கன் பீசஸ் எல்லாம் வெந்து அந்த மசாலாலாம் அதில் பிடிச்சி அருமையாக இருக்குது. பார்த்தாலே தெரியும் பார்த்தீங்களா, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் இப்படி பண்ணும்போது. நாம் வந்து இப்படி கிளறி விட்டு இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆக்கி எடுத்துடலாம். இதுதான் நம்மளோட juicy chicken fry. Chicken pieces எல்லாம் நல்லா வெந்துடுச்சு.
இப்போ நம்ம அருமையான juicy chicken fry ready ஆகிடுச்சு. இந்த மசாலாலாம் நல்லா பொரிஞ்சு நல்லா வரணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். நான் ஃப்ளேம் ஆஃப் பண்ணுறேன். பாருங்கள், நம்ம அருமையான juicy chicken fry சூப்பராக கிடச்சிருக்கு. கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கையும் தெரியுங்க. Okay, thank you.